சதுப்பு நிலம் அப்படின்றது சுற்றுச்சூழலுக்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா நம்ம சென்னையில இருக்கக்கூடிய சதுப்பு நிலம், பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை PLOT போட்டு விற்கிறதுக்கான அனுமதியை திமுக அரசு வழங்கி இருக்கிறத நம்ம பாக்குறோம்.
நம்ம ஏற்கனவே ம மழைக்காலங்களில் வந்து சென்னை வந்து வெள்ளத்தில் வந்து தத்தளிச்சு கொண்டு இருக்குது. அதாவது வெள்ள நீர் வடிகிறதுக்கு வந்து அது இந்த சதுப்பு நில காடுகள்லாம் வந்து பெரிய உத தேர்க்குவதற்கு அது ரொம்ப ஒரு அதுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு.
நீர்ப்பதத்தை தேக்கு வைக்கும்
அது அடுத்த வாரம் பட்டியல்
தவறான தகவல்னு திமுக தரப்புல சொல்றாங்களே சார்.
அது கோர்ட்டில் சொல்லட்டும், அவங்க வந்து கோர்ட்டில் வந்து சொல்லட்டும். ஏன்னா வழக்கு தாக்கல் செஞ்சுருக்காங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து.
இல்ல, இவங்க எஃப்ஐஆர் போடுறது அப்படின்றது ஒரு சாத்தியமான விஷயம் கிடையாது சார். ஏன்னா இவங்க
இல்லை, அது போடலைன்னாலும் நாங்கள் வந்து அடுத்து அதை சார்ந்தும் நாங்கள் வழக்கு தாக்கல் செய்வோம் உயர்நீதிமன்றத்தில். இந்த மாதிரி வந்து அமலாக்கத்துறை வந்து இந்த துறையில் வந்து பணி நியமனத்தில் இத்தனை கோடி ஊழல் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிப்போர்ட்டில் கொடுத்துருக்காங்க, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு காவல்துறைக்கு வந்து இப்போ டாஸ்மார்க் ஊழலே எடுத்துக்காங்க. இப்போ வந்து இது வந்து தற்காலிகமாக உச்சநீதிமன்றத்தில் தடை இருப்பதனால அந்த வழக்கு இருக்குது. இந்த இந்த மூன்று நபர்கள் எவ்வளவு துரோகங்கள் செய்தாலும் எவ்வளோ குடைச்சல் கொடுத்தாலும் மாண்புமிகு பொதுச்செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகவும் கட்டுக்கோப்பாக இராணுவ கட்டுப்பாடோடு இருக்கிறது.
டிடிவி அவர்களை புறம் தள்ளின மாதிரி நம்ம செங்கோட்டையன் அவர்களை புறம் தள்ள முடியாது இல்லை சார். ஏன்னா அவர் வந்து புரட்சி தலைவர் காலத்துல இருந்தே அந்த அதிமுக வழி வந்தவர்.
அதிமுகவில் அதிமுக கட்சியோட க கோட்பாடுகளுக்கும் கொள்கைகளுக்கும் புறணா முரணா போகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக அவரும் வெளியேற்றப்படுவார். அதில் வந்து கட்சி கொள்கைக்கு எதிராக வந்து ஒருத்தங்க செயல்பட்டாங்கன்னா கட்சியில் வச்சுட்டுலாம் நம்ம டிராவல் பண்ண முடியாதுங்க, கட்சி நடத்த முடியாது.
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட வழக்கறிஞர் வையை ஆனந்த் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சதுப்பு நிலம் அப்படின்றது சுற்றுச்சூழலுக்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா நம்ம சென்னையில இருக்கக்கூடிய சதுப்பு நிலம், பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை PLOT போட்டு விற்கிறதுக்கான அனுமதியை திமுக அரசு வழங்கி இருக்கிறத நம்ம பாக்குறோம்.
ஆ இதுதான் ரொம்ப ஒரு கொடுமையான இது. என்னன்னா, நம்ம ஏற்கனவே ம மழைக்காலங்களில் வந்து சென்னை வந்து வெள்ளத்தில் வந்து தத்தளிச்சு கொண்டு இருக்குது. அதாவது வெள்ள நீர் வடிகிறதுக்கு வந்து அது இந்த சதுப்பு நில காடுகள்லாம் வந்து பெரிய உத தேர்க்குவதற்கு அது ரொம்ப ஒரு உதவிகரமாக அந்த சதுப்பு நிலம் தான் வந்து அந்த நீரை வந்து தன் தன்னுள் ஈர்த்துக்கொள்ளும்.
நீர்ப்பதத்தை தேக்கு வைக்கும்
அந்த மாதிரி இடத்துல வந்து இவங்க வந்து அந்த பிரிகேடுங்கிற ஒரு கட்டுமான நிறுவனத்துக்கு ரெண்டாயிரம் கோடியில் பார்த்தீங்கன்னா முதலீட்டில் வந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது வீடுகள் வந்து அங்கே கட்ட போகிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சதுப்பு நிலத்துக்குள்ளே இருக்க சர்வே நம்பரே வருதுங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வந்து நமக்கு தெரிய வருது. அதாவது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க ரேஸ் கோர்ஸில் வந்து இது பண்ணிட்டு அங்கே வந்து குளம் வெட்டுற மாதிரி அதுக்கும் கமிஷன், அதான் அங்கே குளம் வெட்டி நீர்நிலைகள் நாங்கள் வந்து இது பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த அது வந்து அதில் ஒரு கமிஷன் பார்க்குறதுக்கு தான் அந்த வேலையை அவங்க பண்ணுறாங்கங்கிறது நமக்கு தெரிய வருது. ஆனால் இந்த மாதிரி நீர்நிலைகள் போகிற அந்த மழைக்காலங்களில் வந்து நீர்வழித்தடங்கள்ல வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து நீங்கள் வந்து பெர்மிஷன் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு சென்னையோட நிலைமை என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இவங்க யோசிக்கலை. ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றி அக்கறையே இல்லை, மக்களை பற்றி அக்கறை துளி கூட அதை இல்லாத அரசு தான் இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சி. அது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கோடி இன்வெஸ்ட் அந்த உலக முதலீட்டாளர்கள்னு சொல்லிட்டு ஒரு மகாநாடு நடத்துனாங்களே, அதில் வந்து இந்த நிறுவனம் வந்து ரெண்டாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணுது அப்படின்னாங்க. அதுதான் இந்த இது. இவங்க வந்து வெளியில இருந்தால் யாரோ வரல, இங்கே இருக்கிற ஒரு கட்டுமான நிறுவனத்தை ரெண்டு ரெண்டாயிரம் கோடின்னா அப்போ எவ்வளவு பணம் வந்து எத்தனை கோடிகள் இவங்க வந்து அதில் லஞ்சமாக பெற்றுக்கொண்டு, வனத்துறையும் இதில் இருக்குது, வனத்துறை, சுற்றுச்சூழல் துறை, இது எல்லாமே பெர்மிஷன் வாங்கி சிஎம்டியும் கொடுத்துருக்கன்னா நாளைக்கு அங்கே ஒரு இவ்வளோ பெரிய ஒரு கட்டுமானம் வந்துச்சுன்னா ஏற்கனவே அந்த பகுதியில் வந்து எவ்வளோ வந்து வந்து வெள்ளத்தால் வந்து மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ ராம்சார்னு சொல்லப்படுற மத்திய அரசினோட சதுப்பு நில பட்டியல்ல இந்த நிலம் வர்றதா சொல்லப்படுது.
வருது வருது அங்கே வந்து கட்டுமானங்களே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதையெல்லாம் மீறி இவங்க வந்து பண்றாங்க. அதுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அது அடுத்த வாரம் பட்டியல்
தவறான தகவல்னு திமுக தரப்புல சொல்றாங்களே சார்.
அது கோர்ட்டில் சொல்லட்டும், அவங்க வந்து கோர்ட்டில் வந்து சொல்லட்டும். ஏன்னா வழக்கு தாக்கல் செஞ்சுருக்காங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கோம். அடுத்த வாரம் வந்து அந்த வழக்கு விசாரணைக்கு வரும் பொழுது உயர்நீதிமன்றத்தில் எங்களுடைய வாதங்களையும் எல்லாத்தையும் எடுத்து வைக்க போகிறோம். அப்போ வந்து உண்மை வெளியே வரும்.
அனுமதி வழங்கும் போதே அது சதுப்பு நிலமா இல்லையான்ற விடை வந்து தமிழக அரசுக்கு தெரியும். அப்படி இருந்தும் அனுமதி கொடுத்துட்டு இப்படி ஒரு குற்றச்சாட்டு எழும்போது அது தவறான தகவல்னு சொல்றது எப்படி நியாயமாகும்?
தக தவறான தகவல்லாம் கிடையாது. இவங்க தெரிந்தே தான் செஞ்சுருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு அந்த நிறுவனத்திடம் இவங்க வந்து கையூட்டு பெற்றிருந்தாங்கன்னா இந்த மாதிரி எவ்வளோ தைரியமாக அது சதுப்பு நில இதில் தான் வருது, ராம்சார் அந்த இதில் தான் வருது, ம மத்திய அரசு சொன்ன அந்த க இதுக்குள்ளே தான் வருது அப்படின்னு தெரிந்தும் இவங்க வேண்டுமென்றே பணத்தை பெற்றுக்கொண்டு அதற்கு வந்து அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். தெரியாமல் எதுவும் தெரிஞ்சே தான் செஞ்சிருக்கிறாங்க. தெரிஞ்சே தான் இந்த அரசாங்கம் தெரிந்தே தான் இதற்கு அனுமதி வழங்கியுள்ளது.
இப்போ மத்திய அரசு மீது பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, இவங்க பண்ணக்கூடிய ஊழல் என்னென்ன, இவங்க பண்ணக்கூடிய அந்த முறைகேடுகள் என்ன அப்படின்றத மத்திய அரசு கண்காணிக்கிறாங்க, சரி வெளியே கொண்டு வராங்க. ஆனா இது குறித்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. அப்ப இவங்க வந்து மறைமுக கூட்டணியில இருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, அப்படி இல்லை. இது வந்து அவங்க வந்து சொல்கிறது இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தான். இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கே என் நேரு தம்பி அந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை வந்து முறைப்படி தமிழக காவல்துறைக்கு வந்து லெட்டர் போட்டிருக்காங்க, டாக்குமெண்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. நடவடிக்கை எடுக்க வேண்டியது, எஃப்ஐஆர் போட வேண்டியது தமிழ்நாடு காவல்துறை. இவங்க பண்ணாதானே அவங்க பண்ண முடியும்.
இல்ல இவங்க எஃப்ஐஆர் போடுறது அப்படின்றது ஒரு சாத்தியமான விஷயம் கிடையாது சார்.
மத்திய அரசு
ஏன்னா இவங்க
இல்லை, அது போடலைன்னாலும் நாங்கள் வந்து அடுத்து அதை சார்ந்தும் நாங்கள் வழக்கு தாக்கல் செய்வோம் உயர்நீதிமன்றத்தில். இந்த மாதிரி வந்து அமலாக்கத்துறை வந்து இந்த துறையில் வந்து பணி நியமனத்தில் இத்தனை கோடி ஊழல் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிப்போர்ட்டில் கொடுத்துருக்காங்க, டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு காவல்துறைக்கு வந்து அவங்க வந்து முறைப்படி கடிதம் எழுதியிருக்கிறார்கள், ஆவணங்களை ஒப்படைத்திருக்கிறார்கள். இந்த காவல்துறை வந்து அதை பெற்றுக்கொண்டு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லைன்னு சொல்லிட்டு
இல்ல, அந்த வழக்கு நடக்கிறதுக்கு ஒரு ஒரு ஆண்டுகளாவது க- கண்டிப்பா ஆகும்.
இல்லை, நான் நான் அது கிடையாது. வழக்கு நடக்கிறது வேற, முத வழக்கே போடலையே அவங்க. இவங்க வந்து அமலாக்க
இல்ல சார், இப்போ அவங்க வந்து அனுமதி கொடுக்கல, எஃப்ஐஆர் போடுவதற்கு அனுமதி கொடுக்கலன்னும் பொழுது நீங்க வந்து ஒரு வழக்கை தாக்கல் செய்து அந்த வழக்கு நடக்கிறதுக்கு சில காலங்கள் எடுக்கும்.
சில காலங்கள் ஆகாது.
அதற்குள்ள தேர்தலே வந்து அவங்களுடைய ஆட்சி முடிவுக்கு வந்துருமே.
இல்லை, சி இதுக்கு வந்து சில காலங்கள் ஆகாது. ஏன்னா இது வந்து அமலாக்கத்துறையோட அந்த வழிகாட்டு அந்த அறிக்கை இருக்குது, இங்கே தமிழக அரசுக்கு கொடுத்த காவல்துறைக்கு கொடுத்தது இருக்குது. இதை பேஸ் பண்ணி உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தாக்கல் செய்யும் மிக விரைவில் வந்து இந்த இந்த வழக்கு விசாரணைக்கு வந்து ஒரு முடிவு எட்டப்படும். இது வந்து அவ்வளோ காலதாமதம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு.
அந்த சதுப்பு நில வழக்கு மட்டும் இல்லாம இதற்கு முன்னாடி திமுக ஆட்சியில பாத்தீங்கன்னா டாஸ்மாக் ஊழல் ஆகட்டும், அப்புறம் கிறிஸ்டின் நிறுவனத்தின் ரேஷன் கடை ஊழல் சொல்லிட்டு நிறைய ஊழல்களை அறப்போர் இயக்கம் வந்து வெளியே கொண்டு வந்துட்டே இருக்காங்க. ஆனா அந்த அறப்போர் இயக்கம் மீதும் வந்து இவங்க என்ன மாதிரியான ஒரு அடக்குமுறைகளை நக நிகழ்த்துறாங்கன்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஊழல்களுக்கெல்லாம் தீர்வு என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
ஆட்சி மாற்றம் தான் தீர்வு. வேற என்ன வருது? வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில்
ஆட்சி மாறினாலும் சம்பாதித்த பணத்தை வைத்து அவங்க மிச்சம் இருக்க காலத்தை வாழ்ந்துருவாங்கல்ல சார்.
மிச்சம் இருக்க கால ஆட்சி மாற்றம் வந்த உடனே இதற்கு எல்லாமே அவங்களுக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். அனைத்து துறைகளும் எந்தெந்த அமைச்சர் இருந்தாங்களோ என்னென்ன த தவறுகள் செய்தாரோ அவர்கள் மீது வழக்கு பாயும், முறைப்படியான தண்டனை அவங்களுக்கு பெற்றுத்தரும்.
ஒவ்வொரு ஆட்சி மாறும் பொழுதும் நாங்க ஆட்சிக்கு வந்தா இந்த துறையில நடந்த ஊழல்கள் எல்லாம் வெளிக்கொண்டு வரும் அப்படின்னு சொல்றாங்க. இது வரைக்கும் நம்ம அது அந்த மாதிரி ஏதாவது காட்சிகளை நடந்திருக்கா சார்?
இப்போ டாஸ்மாக் ஊழலே எடுத்துக்காங்க. இப்போ வந்து இது வந்து தற்காலிகமாக உச்சநீதிமன்றத்தில் தடை இருப்பதனால அந்த வழக்கு இருக்குது. இன்னும் அடுத்த மாதமே வந்து அந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்த தடையை வந்து நீக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறப்ப அந்த வழக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து இதாகும், தொடர்ந்து நடைபெறும், விசாரணை நடைபெறும்.
அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் மீதும் அமலாக்கத்துறை ரெய்டு ஒரு விஷயம் நடந்ததை நம்ம பார்த்திருந்தோம். அந்த வழக்கு எந்த அளவுல இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அதுவும் வந்து உச்சநீதிமன்றத்தில் போய் தடை தான் வாங்கியிருக்காங்க, அவ்வளோதான். அது வந்து சும்மா இடைக்கால தடை தான். அது நீங்கின பின்ம பின்பு வழக்கு முறையாக நடைபெறும், விசாரணை நடைபெறும், அவங்களுக்குரிய தண்டனையில் பெற்றுத்தரப்படும்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய நூற்றி பதினெட்டாவது ஜெயந்தி விழா வந்து இன்றைக்கு நடந்திருக்கு. இதுல வந்து இந்த இந்த விழாவை இன்னும் வந்து ஒரு ஆச்சரியப்படுத்தும் விதத்துல அரசியல் ஆக்குற ஒரு நிலையில வந்து ஓபிஎஸ், டிடிவி, கேஎஸ் இவங்க மூன்று பேரும் வந்து ஒன்றிணைக்கக்கூடிய அந்த கூட்டணியை நம்ம அங்களால அங்க பார்க்க முடியுது. இந்த கூட்டணி உணர்த்துவது என்ன சார்? இது அதிமுகவுக்கு எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
நின்று நீங்கள் கூறிய அந்த மூன்று நபர்களுமே ஏற்கனவே அரசியல் அனாதைகளாகத்தான் இருக்கிறார்கள். அதனால் அவங்க சேர்ந்தெல்லாம் ஒன்றும் இதில் நடக்க போகிறது கிடையாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ காலகட்டங்களில் இவங்க எவ்வளோ துரோகங்கள் செஞ்சாலும், எவ்வளோ சாரி இந்த இந்த மூன்று நபர்கள் எவ்வளவு துரோகங்கள் செய்தாலும் எவ்வளோ குடைச்சல் கொடுத்தாலும் மாண்புமிகு பொதுச்செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகவும் கட்டுக்கோப்பாக இராணுவ கட்டுப்பாடோடு இருக்கிறது. அவர் இந்த மாதிரி எல்லாம் சுற்றுப்பயணம், தேர்தல் சுற்றுப்பயணம் போகிறாரு, எல்லாம் பண்ணுறாரு, மக்கள் வெள்ளத்தில் நீந்தி தான் வர்றாரு. அந்தந்த ஏரியாவில் இருக்கிற பிரச்சனைகளை எடுத்து மக்களிடம் எடுத்து கூறுகிறார், இது பண்ணுறாரு. அதனால் மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள். அவர் செல்லும் பாதையெல்லாம் மக்கள் பெரும் வெள்ளமாக வந்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் சிறு குழுக்களாக இருந்து எதுவும் செய்ய இயலாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறது வந்து உருவானதே திமுகவுக்கு எதிராகத்தான் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் தொடங்கப்பட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் இன்னைக்கு இந்த டிடிவி தினகரன் சமீப காலங்களாக திமுக அரசுக்கு நற்சான்றிதழ் வழங்கி கொண்டிருக்கிறார். அப்புறம் அவர் எப்படி ஒரு ஏடிஎம்கேன்னு சொல்லி கொண்டு அதிமுக இருந்தவர்னு சொல்லிக்கிறதுக்கு அருகதையற்றவர்கள் தான் அவர்கள் எல்லாம். ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா எத்தனையோ தடவை வந்து பார்த்தீங்கன்னா நடைபயணம் போகிறப்ப சிஎம் போய் மீட் பண்ணுறாரு, வீட்டில் போய் மீட் பண்ணுறாரு, அவர் மருமகனை ஸ்டேடியத்தில் போய் மீட் பண்ணுறாரு. ஒரு கிரிக்கெட்டை பற்றி இவருக்கு என்ன தெரியும்? அவர் வந்து அங்கே போய் முதல்வரின் மருமகனை சந்திக்க வேண்டும், ஏதோ ஒரு நோக்கம் ஏதோ ஒரு அதில் இருக்குது, அது பார்க்கறதுக்காக அங்கே போய் ஸ்டேடியத்தில் போய் பார்க்குறாரு. இப்போ கூட சென்ற வாரம் கூட வந்து என்ன சொல்றாரு, மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிறாரு. அப்போ
இல்ல, அவர் சொன்ன கருத்து திருத்து போட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன் சார்.
அதை
அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுக இப்படி பிரிஞ்சு கிடந்தா அடுத்ததும் திமுக தான் வரும் அப்படின்னு சொல்றாரு.
அப்படி சொல்லவே கூடாதுங்க ஃபர்ஸ்ட். ஏன்னா அவர், நான் என்ன சொல்கிறேன், புரட்சித்தலைவர் அம்மா இருந்த அந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி வந்து சிஎம் போய் ஒரு மீட் பண்ணியிருப்பாரா, இல்லை முதல்வர் மருமகனை மீட் பண்ண முடியுமா? இவங்களுக்கு வந்து அது கிடையாது. சுயநலம், இந்த சுயநலம் பிடித்த கூட்டம் அது வந்து அதை பற்றி நம்ம பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பொதுச்செயலாளர் மண் அண்ணன் எடப்பாடியார் தலைமை மிகவும் கட்டுக்கோப்பாக உள்ளது. இவர்களை புறந்தள்ளித்தான் நம்ம வந்து அரசியல் செய்ய வேண்டும். அவர்கள் பின்னால் யாருமே கிடையாதுங்க.
இல்ல, டிடிவி அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள் ஆல்ரெடி வந்து அந்த கட்சியை விட்டு விலகி வெளியே தான் இருக்கிறாங்க. அவங்க குறித்து நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா செங்கோட்டையன் அவர்கள் வந்து தனக்கு பின்னாடி பெரிய அதிமுகவினர் தொண்டர்களை வந்து வச்சிருக்காரு. அவர் வந்து இப்பவும் பயணிக்கிறாரு இல்ல சார்?
எங்க தொண்டர்களை வச்சிருக்கிறாரு? அவர் பத்து நாள் கெடு பத்து நாள் கெடு கொடுத்தாரு.
ஈரோடு ஈரோடு பகுதியில அவருக்கான தொண்டர்
அடுத்த நாளே வந்து கட்சி பதவிகள் வந்து பறிக்கப்பட்டன. அதுக்கப்புறம் அவர் பின்னாடி யார் இருக்கா? யாருமே கிடையாது. அவர் தனியாக புலம்ப ஆரம்பிச்சிட்டார். அவர் வந்து இப்போ ஓபிஎஸ் கூப்பிட்டுருப்பாரு, ஆனால் நீங்களும் வாங்கினேன் நம்ம கூட போனால் அது கொஞ்சம் நாளைக்கு ஒரு நியூஸாக வரும், இது ஒரு செய்தியாகத்தான் வருமே தவிர இது ஒரு பெரிய வந்து இதற்கு வந்து ஒரு எதிர்வினை வந்து கண்டிப்பாக இருக்காது. அதுதான் உண்மை, புரியுதுங்களா? அதனால் இவங்கெல்லாம் அப்படியே ஒரு புறந்தள்ளிட்டு நம்மளோட அடுத்த பயணத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார் அண்ணன் எடப்பாடியார்.
இல்ல, டிடிவி அவர்களை புறம் தள்ளின மாதிரி நம்ம செங்கோட்டையன் அவர்களை புறம் தள்ள முடியாது இல்ல சார்?
நீங்கள்
ஏன்னா அவர் வந்து புரட்சி தலைவர் காலத்துல இருந்தே அந்த அதிமுக வழி வந்தவர்.
அதிமுகவில் அதிமுக கட்சியோட க கோட்பாடுகளுக்கும் கொள்கைகளுக்கும் புறணா முரணா போகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக அவரும் வெளியேற்றப்படுவார். அதில் வந்து கட்சி கொள்கைக்கு எதிராக வந்து ஒருத்தங்க செயல்பட்டாங்கன்னா கட்சியில் வச்சுட்டுலாம் நம்ம ட்ராவல் பண்ண முடியாதுங்க, கட்சி நடத்த முடியாது. அதனால் வந்து அண்ணன் எடப்பாடியார் தெளிவான ஒரு முடிவை இதில் எடுப்பார் அப்படிங்கிறது திண்ணம். இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ தேர்தல் பரப்புரைக்கு வந்து அண்ணன் எடப்பாடியார் வந்து கிளம்பி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார்.
அப்போ மக்கள் கூட்டம் எவ்வளோ வருது, கட்சிக்காரர்கள் ஆர்ப்பரித்து வர்றாங்க, எல்லாம் வர்றாங்க. இந்த டிடிவி தினகரன் இன்னைக்கு வரைக்கும் அவர் தனி கட்சி போயிட்டாருன்னு சொல்றீங்களா, அவர் பெரிய ஒரு பிம்பமாக நீங்கள் சொ கேட்டீங்க இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் ப்ரெஸ் மீட்டை தவிர அவர் வேற என்ன பண்ணியிருக்கார்? இந்த மாதிரி ஒரு கூட்டத்துக்கு போக சொல்லுங்களேன், ஓபிஎஸ் போக சொல்லுங்களேன், அப்போ தெரிஞ்சு போயிடும் அவங்க பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. புரியுதுங்களா? அந்த மாதிரி அவர்கள் பின்னால் யாருமே இல்லை என்பதனால்தான் அவர் ஒரு பொதுக்கூட்டம் போடுறதுக்கோ இந்த மாதிரி தேர்தல் பரப்புரை போடுறதுக்கோ அவங்க வந்து தயங்குறாங்க. ஏன்னா அவர்கள் பின்னால் யாருமே கிடையாது, தொண்டர்கள் யாருமே கிடையாது, சில சுயநலவாதிகள் அவங்க பின்னாடி இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அவர்களும் விரைவில் அந்த அவர்களுடைய குணங்களை தெரிந்து கொண்டு விரைவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தில் இணைவார்கள், அதில் மாற்று கருத்தே இல்லை.
இவ்வளவு நாள் திமுகவை கடுமையாக எதிர்த்து தவெகவையும் எதிர்த்து அரசியல் செய்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் தற்போது அதிமுகவையும் கடுமையா எதிர்க்க ஆரம்பிச்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. என்னன்னா, முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னா கொடுக்கணும்ன்றது இப்பதான் தெரியுதா? இவ்வளவு நாள் நீங்க தானே ஆட்சியில இருந்தீங்க, அப்ப ஏன் கொடுக்கல? உங்களுக்கு ஒரு தேவை, நீங்க வந்து தேர்தலில் வெற்றி பெறணும் அப்படின்னும் பொழுது இது போன்ற கருத்துக்களை நீங்க முன்வைக்கிறீங்க. உங்க கட்சியில இருந்த ஒரு சமுதாய ஓட்டு பிரிஞ்சு போயிருச்சு, கட்சி பிரிஞ்சு கிடக்குது அப்படின்னும் பொழுது அந்த வாக்குகளை ஒன்றிணைப்பதற்காக நீங்க தேவர் சமூக மக்களை இணைப்பதற்காக இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிடுறீங்க அப்படின்னு எடப்பாடியை குறித்து பேசுறாரு சார்.
நான் பொதுவாக சீமான் பேசுறதுக்கெல்லாம் நான் எதிர்வினை பதில் சொல்றதே கிடையாது. நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன். சீமான் இன்னைக்கு ஒரு நிலைப்பாடு எடுப்பார், நாளைக்கு ஒன்று எடுப்பார், நாளான்னைக்கு ஒன்று எடுப்பார். சீமான் வந்து இப்போ எப்போ இந்த நிலைப்பாடுன்னு நீங்கள் உன்னிப்பாக பார்த்தீங்கன்னா, முதல்வரோட சகோதரர் முக முத்து இறந்தார் இல்லையா, அதுக்கு துக்கம் விசாரிக்க போகிறார். அதுக்கு முத நாள் வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து திட்டிகிட்டு இருந்தார். நான் என்ன சொல்கிறேன், ஏற்கனவே நிறைய பேர் பேசிட்டாங்க.
இல்ல, ஒரு துக்கம் அனுசரிக்க போறது வந்து கட்சி நிகழ்வு ஆகாது இல்ல சார்?
இப்போ மூக்கா இல்லை, நீங்கள் இதெல்லாம் பார்க்கணும். இறந்தது யாரு? முக முத்து. முக முத்து மனைவி உயிரோடு இருக்கிறார் நினைக்கின்றேன். அவங்க பிள்ளைங்க இருக்காங்கல்ல. நீங்கள் அங்கே ஒரு அதாவது ஒரு வீட்டில் துக்கம் நிகழ்ந்து போச்சுன்னா அந்த வீட்டுக்கு போகணும். நீங்கள் பக்கத்து வீட்டில் போய் இந்த மாதிரி உங்க பக்கத்து வீட்டுக்கார் இறந்துட்டாரு அங்கே வைக்கலையே.
இல்ல, சவம் எங்க இருக்கோ அங்கதானே சார் போவாங்க. சவம் வந்து முதல்வருடைய கோபாலபுரம் வீட்டுல தானே வச்சிருந்தாங்க.
அப்ப முதல் அப்ப கோ கோபால் அவர் வீட்டு பக்கத்துல தாங்க அவர் மூக்காமுத்து வீடு இருக்கு. அவர் பிள்ளைங்களும் அங்கதான் இருக்காங்க. புரியுங்களா? நீங்க அங்க யார் பாதிக்கப்பட்டாரோ யார் இருந்தாரோ அவங்க வீட்டுக்கு போய் துக்கம் விசாரிக்கிறதானே வந்து முறை. இவர் ஏன் அங்க போறாரு? மூக்காமுத்து பெற்ற மகனையோ மகளையோ அவர் போய் பார்த்து துக்கம் விசாரிச்சாரா? யார் இருந்தா யார் ஒரு அப்பா இருந்தா அந்த பிள்ளைங்க கிட்ட போவோம், அவங்க மனைவி கிட்ட போவோம். அங்க போகாம போய் அவர் பங்காளிங்க கிட்ட போய் விசாரிச்சுக்கிட்டு இருப்பீங்க நீங்க வந்து. அது எல்லாமே என்னன்னா ஏற்கனவே பேசி முடிக்கப்பட்ட ஒன்று. அவர் முதல்வரை சந்தித்து வந்த பின் தான் அவரோட மனமாற்றம். அது பணமாற்றமா மனமாற்றமான்னு அதை அவங்க தான் சொல்லணும், புரியுதா? அதனால சீமானுக்கெல்லாம் பதில் சொல்லி என்னோட நேரத்தை வந்து நான் வீணாக்க விரும்பவில்லை.
தமிழக அரசியல் களம் குறித்த பல விஷயங்களை நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.